இறைவனுக்காக மனிதர்களை அறுத்து பலியிடக்கூடிய நரபலி அப்படிங்கிற விஷயம் பழந்தமிழகத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம அறிவுக்கு எட்டுன விஷயம். அப்போ நம்ம இன்னைக்கு புதுசாக தெரிஞ்சுக்க போகிற ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, நவகண்டம் அரிகண்டம் அப்படிங்கிறது. நவகண்டம் அரிகண்டம் ரெண்டுமே தமிழகத்தில் பழங்காலத்தில் நிலவுன ஒருத்தர் தன்னைத்தானே அறுத்து பலி கொடுத்த கொள்ள பலி கொடுத்து கொள்ளக்கூடிய முறைகள் தான். நவகண்டம் அப்படின்னா தன்னுடைய உடலில் உள்ள ஒன்பது நாளங்களையோ இல்லை ஒன்பது உடல் பாகங்களையோ கொற்றவை அப்படிங்கிற பெண் தெய்வத்துக்காக அறுத்து பலி கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அரிகண்டம் அப்படிங்கிறது வாளால் தன்னுடைய தலையை மட்டும் துண்டித்து தன்னைத்தானே பலி கொடுத்து கொள்வது. அதாவது தலை தனியாக முண்டம் தனியாக ரெண்டு பாகங்களாக தன்னை பலி கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த ரெண்டையுமே எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா, மனித சக்திக்கு அப்பாற்பட்டவற்றை ஏதாவது ஒரு வி ஏதாவது ஒரு சம்பவத்தை நிறைவேற்றவோ இல்லை ஒரு மாண்புடன் பெருமையாக இறக்க நினை இறந்து போவன் போக நினைப்பவர்களோ தான் இதை செய்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது பழந்தமிழகத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய சங்க இலக்கியங்கள் நமக்கு ஆதாரமாக இருக்குது. கலிங்கத்து பரணியில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சிலப்பதிகாரத்தில் இதுக்கான ஆதாரங்கள், அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. அப்போது இந்த நவகண்டமோ அரிகண்டமோ இதை செய்கிறது வந்து ஒரு பெரிய விழாவாக தான் மக்கள் எடுத்து செஞ்சுருக்கிறாங்க. தன்னைத்தான் அறுத்து பலி கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு தியாகமான ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தா இது கொஞ்சம் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம்தான். ஒரு தற்கொலை செய்யக்கொள்ளக்கூடிய செய்து கொள்ளக்கூடிய மனிதன் கூட யாருக்குமே தெரியாம தான் தன்னுடைய சாவு இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் இது வந்து ஊரார் அறிய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருடைய முன்னாடியும் இவங்க செய்கிறாங்க, ஒரு விழாவாக எடுத்து செய்கிறாங்க. சாதாரணமாக ஒரு நல்லது கெட்டது ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம யார்கிட்டயாவது சஜஷன் கேட்போம். அப்போது இப்போ இந்த நவகண்டமோ அரிகண்டமோ தன்னுடைய அந்த உயிரே இல்லாமல் போகிறதுக்கு சஜஷன் கேட்டால் எந்த ஒரு சுற்றமோ நட்போ வந்து ஆமாம் செய்யின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதையும் தாண்டி இதை வந்து ஒரு தைரியமான ஒரு விழாவாக எடுத்து செஞ்சிட்டு இருந்தாங்க பழந்தமிழகத்தில் மக்கள். அப்போது எதுக்காக இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தன்னுடைய மன்னருக்காக செஞ்சிருக்கிறாங்க. இந்த நவகண்டத்துக்கு சில காரணங்கள் அப்படின்னு பார்த்தா என்னென்ன காரணங்கள் வருது அப்படின்னா, ஒரு போர் நடக்குது. அப்போ எதிரி அரசன் வந்து ரொம்ப ஒரு வலிமையான அரசனோட போர் நடக்குது. நான் தன்னுடைய நாட்டு அரசனுக்கு வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற தருணத்தில் நம்ம என்ன செய்வோம், தெய்வத்துடைய அருள் வந்து அங்கே நாடப்படும். அப்போது அந்த கொற்றவை தெய்வத்துக்கு யாரையாவது பலி கொடுத்தா தெய்வத்தின் அருள் கிட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நவகண்டம் செஞ்சாங்க. சில நேரத்தில் உடல் நலம் சரியில்லாமல் படுத்த படுக்கையாக கிடக்கக்கூடிய அரசனுக்காக அவனுடைய விசுவாசிகளால் யார் அதாவது யாராவது வந்து இதை அரசனுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு செஞ்சாங்க. இன்னும் என்னன்னு பார்த்தா, நோயினால் சாவை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய மனிதர்கள், அதாவது இனி வந்து வாழ்வில்லை, சாகக்கூடிய ஒரு நோய் வந்துருச்சு அப்படிங்கிறவங்க அந்த நோயால் நான் செத்து போகணும் அப்படிங்கிற விருப்பம் இல்லாமல், அதாவது நான் வீர சொர்க்கம் எனக்கு வேணும், என்னுடைய மரணம் வந்து ஒரு வீர மரணமாக இருக்கணுங்கிறதுக்காக செஞ்சாங்க.
இன்னும் சிலர் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, குற்றவாளி, அதாவது ஏதாவது ஒரு பெரிய குற்றம் செஞ்சு மரண தண்டையில தண்டனையில இருக்கிறப்போ எனக்கு வந்து இந்த மாதிரியான சாவுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அரசனுடைய அனுமதியை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி நவகண்டம் செஞ்சு இறந்தவங்களும் இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல எந்த மாதிரி வருது அப்படின்னா, போர் காய காயம், போர்ல வந்து ஒரு பெரிய காயம் வந்துருச்சு, இல்லை நோயோ ஏதாவது வந்துருச்சு, அப்படி இருக்கக்கூடிய மனிதனுக்கு தான் செய்து முடிக்கக்கூடிய கடமைகள் அப்படின்னு இருக்கும். அப்ப இந்த கடமைகள் நிறைவேற்ற வரை எனக்கு வந்து இந்த உயிர் வேணும் அப்படிங்கிற ஒரு நேர்த்தி கடன் வந்து இறைவன்ட்ட இருக்கும். அப்ப சப்போஸ் அந்த நேர்த்தி கடன் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அதோட சந்தோஷத்துக்காக இந்த நவகண்டம் செஞ்சு இறந்து போறவங்களும் இருக்காங்க. அடுத்தது இந்த அரிகண்டம். எதனால இந்த அரிகண்டம் செஞ்சு மக்கள் இறந்து போனாங்க? அதாவது சிலர், எல்லா மக்களும் கிடையாது, சில வீரர்கள் எதுக்காக இதை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த காலத்துல வந்து நம்ம பெரிய பெரிய அதிகாரிகள் இல்லை முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு பிளாக் கேட்ஸ் இருப்பாங்க பாதுகாப்புக்காக. அதே மாதிரி சோழர்களுக்கு வந்து வேலைக்கார படைகள் இருந்தாங்கன்னும், பாண்டியர்களுக்கு தென்னவன் ஆபத்துதவிகள் இருந்தாங்கங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ இந்த ஆபத்து உதவிகள் அவங்களோட கவனக்குறைவாலேயோ தங்களை மீறியோ அரசருக்கு ஏதாவது ஆபத்து, அவருடைய உயிருக்கு வந்து ஏதாவது அபாயம் நேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த கொற்றவை தேவியுடைய சன்னதியில் தங்களுடைய தலையை தங்களை கைகளாலே வெட்டி கொண்டு சாவதாக சபதம் எடுத்துக்கிருவாங்க. இந்த மாதிரி அரிகண்டம் செஞ்சவங்களும் இருக்கிறாங்க. எந்த கண்ணோட்டத்துல பார்த்தாலுமே இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம்தான். தனக்குத்தானே அறுத்து பலியிட்டுக் கொள்வது அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான விஷயம். ஆனா அதை வந்து பழந்தமிழகத்துல ஒரு வீர முறையாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி தன்னைத்தானே அறுத்து பலியிட்டு கொண்டவர்கள் அந்த காலத்துல வீரர்களா போற்றப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இறந்து போனவர்களுடைய வாரிசுகள் அவர்கள் உருவங்களை வீரர் கல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய சிலைகளாக வடிவமைச்சு தொழுது வந்ததை வழக்கமாகவும் வச்சிருந்தாங்க அப்படியா. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.